இலங்கையில் வேகமாக அதிகரிக்கும் தேங்காயின் விலை, நெருக்கடியில் மக்கள். அரிசி தட்டுப்பாட்டுக்கு விரைவில் தீர்வு, இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்ய முடிவு. உப்பின் விலை உயர்வு, எச்சரிக்கும் வியாபாரிகள். நாட்டிற்கு பத்து மில்லியன் டாலர் வருமானம், அரசு நடவடிக்கை. இலங்கையின் பொருளாதார நெருக்கடிக்கு கோட்டபாய ராஜபக்ஷ காரணமல்ல, அரசாங்கம் சுட்டிக்காட்டு. அனுர அரசாங்கத்திற்கு உலக வங்கியிடமிருந்து கிடைத்துள்ள ஆதரவு. இலங்கையில் அண்மை நாட்களில் தேங்காயின் விலை வேகமாக உயர்வடைந்து காணப்படுகின்றது. இந்நிலையில் கண்டி உள்ளிட்ட பல மாவட்டங்களில் தேங்காயின் விலை இருநூறு ரூபாவை தாண்டியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் நாட்களில் இருநூற்றி இருபது ரூபாவை தாண்டலாம் என சந்தை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். மக்களின் நுகர்விற்கு தேவையான அளவு தேங்காய் கிடைக்காததால் அதன் விலை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலைமைக்கு தீர்வாக எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முதல் சதோசா ஊடாக குறைந்த விலையில் தேங்காய்களை விற்பனை செய்ய தென்னை அபிவிருத்தி அதிகார சபை தீர்மானித்துள்ளது. அதற்கமைய அரசாங்கத்திற்கு சொந்தமான கூட்டு தாபனத்தின் ஊடாக நூற்றி பத்து ரூபாவிற்கு தேங்காய் கொள்வனவு செய்யப்பட்டு சதோசா ஊடாக நூற்றி முப்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். அரிசி தட்டுப்பாட்டுக்கு விரைவான தீர்வாக இந்தியாவிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்ய உள்ளதாக அத்தியாவசிய உணவு இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. புறக்கோட்டையில் உள்ள இறக்குமதியாளர்கள் இந்தியாவிலிருந்து இருபத்தையாயிரம் முதல் முப்பதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய உள்ளதாக இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தனியாருக்கும் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் வழங்கிய அனுமதியின் பிரகாரம் இந்த ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அரிசி இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ள டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை போதிய கால அவகாசம் இல்லாத காரணத்தினால் சிறிதளவு அரிசியை இறக்குமதி செய்ய முடியும் என இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். நாடு கெகுழு சம்பா அரிசிகள் இவ்வாறு இறக்குமதி செய்யப்படுவதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். நாட்டில் எதிர்வரும் நாட்களில் உப்பின் விலை அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து வரும் பண்டிகை காலத்தில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதுடன் விலையும் சடுதியாக உயர வாய்ப்புள்ளதாக உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது என்று அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனவே இந்த நிலைமையை தவிர்ப்பதற்காக இந்தியாவிலிருந்து உப்பை விரைவில் இறக்குமதி செய்வது சிறந்தது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக உப்பு உற்பத்தி முடங்கி போயுள்ளதாகவும் இதனால் உப்பு உற்பத்தியாளர்கள் கடுமையான சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை உப்பு பாத்திகளில் மழைநீர் தேங்கி நிற்பதால் அதிக அளவு உப்பு கரைந்து நாசமாகியுள்ளதாகவும் உப்பு உற்பத்தியாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். அடுத்த வருடம் இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை மூன்று மில்லியனாக அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தின் மீதான விவாதத்தின் இரண்டாம் நாளான நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் சமிந்த ரணசிங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதன் மூலம் ஐந்து பில்லியன் டாலர் வருமானத்தை ஈட்ட எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் புதிய வேலைத்திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் இந்த நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை ஐந்து மில்லியனாக உயர்த்தி பத்து பில்லியன் டாலர் பொருளாதாரத்தை உருவாக்க எதிர்பார்த்துள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடிக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ காரணமல்ல என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதாக பலர் கூறுவதாக ராஜாங்க அமைச்சர் சத்துரங்க அபயசிங்க நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளதுடன் அது தவறானவை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் எடுக்கப்பட்ட மோசமான பொருளாதார கொள்கையின் விளைவாகவே பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்குள் இலங்கை ஏற்கனவே திவாலாகிவிட்டதாக அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஆயிரக்கணக்கானோர் வீதியில் இறங்கி கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு எதிராக போராட்டம் நடத்தி அவரை பதவியிலிருந்து வெளியேற்றினர். இலங்கையில் எரிபொருள் மற்றும் எரிவாயு தட்டுப்பாடு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிக்கு ராஜபக்ஷவே முக்கிய காரணம் என்ற குற்றச்சாட்டு இன்றும் சுமத்தப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு உலக வங்கியின் உதவிகள் வழங்கப்படும் என உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் பரமேஸ்வரன் ஐயர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நேற்று சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது உலக வங்கியின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட்ட அனைத்து திட்டங்களும் எதிர்காலத்திலும் அவ்வண்ணமே முன்னெடுக்கப்படும் என்றும் உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் உறுதியளித்துள்ளார். அரசாங்கத்தின் அடுத்த கட்ட அபிவிருத்தி திட்டங்களை செயற்படுத்த ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் முதற்கட்டமாக அந்நாட்டு ஆலோசனை குழு ஒன்றுடன் பேச்சுவார்த்தை நடாத்த தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு பாராட்டும் தெரிவித்துள்ளார். இதன்போது தோட்ட மக்களின் காணி மற்றும் வீட்டு பிரச்சினைகள் மற்றும் வடக்கு கிழக்கு மக்கள் நீண்ட காலமாக முகங்கொடுத்திருக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு தேடுவது குறித்தும் பேசப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கத்தின் அபிவிருத்தி திட்டம், கிராமிய வறுமையை ஒழித்தலுக்கான திட்டங்கள், பொருளாதார டிஜிட்டல் மயமாக்கல் வேலை திட்டத்திற்கு இணையான டிஜிட்டல் அடையாள அட்டை வழங்குவதற்கான வேலை திட்டம் என்பன குறித்தும் ஜனாதிபதி நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார்.
இந்நாட்டில் விவசாயம், மீன்பிடித்துறை, சுற்றுலா, கல்வி மற்றும் சுகாதாரத்துறைகளை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் உள்ளிட்ட தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பல பிரச்சினைகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டதாக இலங்கை தமிழரசுக் கட்சி தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையேயான சந்திப்பொன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், பத்மநாதன் சத்தியலிங்கம், எஸ் குகதாசன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், கவீந்திரன் கோடீஸ்வரன், இளையதம்பி ஸ்ரீநாத், துரைராசா ரவிகரன் ஆகியோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம், பயங்கரவாத தடை சட்டத்தின் பயன்பாடு, காணி விடுவிப்பு, வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான அபிவிருத்தி பணிகள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இந்த சந்திப்பின் போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன், நீதிமன்ற பொறிமுறை ஒன்று இல்லாமல் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்தினூடாக இடம்பெறும் விசாரணைகளை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதை ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார். அதே நேரம் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் இந்த சந்திப்பின் போது ஜனாதிபதியுடன் கலந்துரையாடப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.